கார்ல் மார்க்ஸ் அவர்களின் கல்வி சிந்தனைகள். அவர் தனியாக கல்வி பற்றி விரிவான நூல் எழுதவில்லை என்றாலும் அவரது சமூக, பொருளாதார, அரசியல் தத்துவங்கள் வழியே கல்வி குறித்த முக்கிய சிந்தனைகள் வெளிப்பட்டன. கார்ல் மார்க்ஸ் கல்வியை வெறும் அறிவை பெறும் கருவி என காணவில்லை, அது சமூகத்தை மாற்றும் சக்தி என்று அவர் வலியுறுத்தினார். மார்க்சின் படி கல்வி சமூக அநீதியை அழித்து விடுதலைக்கான பாதையை அமைக்க வேண்டும். அவர் கூறினார், Education should not only develop the intellect but also transform society. கல்வி வாழ்விலிருந்து பிரிந்து இருக்கக்கூடாது. பள்ளி கல்வி அறிவியலுடன் உற்பத்தி பணியையும் இணைக்க வேண்டும் என்கிறார். மார்க்ஸ் கல்வியையும் வர்க்க கோணத்தில் பார்க்கிறார். ஆட்சியாளர் வர்க்கம் கல்வியை தங்களின் ஆதிக்கத்தை நிலைநாட்ட பயன்படுத்துகிறது. ஆனால் தொழிலாளர் வர்க்கத்திற்கு கல்வி சமத்துவத்தின் கருவியாக இருக்கிறது. கல்வி அனைவருக்கும் இலவசமாக சமமாக கிடைக்க வேண்டும். கல்வி மறுக்கப்படுவது ஒரு சமூக அநீதியே என சொல்வதன் மூலம் பொதுக்கல்வியை மார்க்ஸ் வலியுறுத்துகிறார். கல்வி அரசியல் சார்பற்றது இல்லை. கல்வி எப்போதும் அதிகாரத்தோடு தொடர்புடையது. கல்வி மனிதனை கேள்வி கேட்க வைக்கும் கருவி என்கிறார் மார்க்ஸ். சுருக்கமாக மார்க்சின் கல்வி சிந்தனைகள் நமக்கு சொல்வது, கல்வி என்பது சமூக நீதி, கல்வி என்பது சமத்துவம், கல்வி என்பது சிந்தனை மற்றும் விடுதலை. அதுவே கல்வியின் உண்மையான நோக்கம்.